Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். பணம் தேவையான ஒன்று. அந்த பண தேவை இல்லாதவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு பணத்தின் தேவை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே அதன்பால் ஒரு விருப்பம் எல்லோருக்கும் உண்டு, பணம் சேர்க்க வேண்டும் என்று. ஒரு சிலர் நன்றாக செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக சம்பாதிப்பார்கள். அவர்கள் வரைக்கும் நன்றாக செலவு செய்வார்கள். ஆனால் ஒரு சிலர் பணம்தான் பிரதானம், தனது சௌகரியங்கள் கூட இரண்டாம் பட்சம். வயிற்றுக்கு கூட சரியாக சாப்பிடாமல் காசு சேர்ப்பதிலேயே குறியாக இருப்பார்கள். அடிக்கடி பெட்டியை திறந்து பார்த்து பணத்தை பார்த்தால் அது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அப்படியும் சிலர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சிலருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும், சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். லக்னாதிபதி இரண்டில் இருக்க, எட்டாம் வீட்டில் சனியும் புதனும் இருக்க, அவன் பொருள் ஈயா கஞ்சன். சாஸ்திரம் சொல்லும் வார்த்தை இது. பொருள் ஈயா, ஈயா என்றால் கொடுக்காத, கஞ்சன் என்று சொல்லுகிறது. இதன் விளக்கத்தை பார்ப்போம். லக்னாதிபதி என்பவன் அந்த ஜாதகன். லக்னம் எதை எதை சொல்லும்? பலவற்றை சொல்லும். அதில் ஒன்று அவனது எண்ணம். அந்த எண்ண ஊற்று லக்னம்தான். அந்த எண்ணம் இரண்டில் இருக்கிறது. இரண்டாம் இடம் என்ன சொல்லும்? வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம், பணம், பணம் ஸ்தானம். இதற்கு தனஸ்தானம் என்ற ஒரு பெயரும் உண்டு. எனவே பணத்துக்கு இது அதிபதி. இந்த லக்னம் எண்ணம் பணத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? செலவு செய்ய வேண்டும் என்றா, அல்லது அடுத்தவர்களுக்கு கொடுத்து மகிழ வேண்டும் என்றா, எப்படி இருக்கிறது? இதை பார்ப்பதற்கு எட்டாம் இடத்தில் சனியும் புதனும் இருக்க, புதன் கணக்கு பார்ப்பதில் கெட்டி, கணக்கு பார்த்துதான் செய்வான். சனி மந்தன், சீக்கிரம் பையிலிருந்து காசு வராது இவன் கைகளுக்கு. இதற்கு சனி உத்தரவாதம். எனவே இந்த புதனும் கணக்கு பார்க்கும் புதனும் கால தாமதத்தை காட்டும் சனியும் இணைந்து எட்டாம் வீட்டில் அமர்ந்து, எட்டாம் வீட்டில் அமர்ந்தால் இரண்டாம் வீட்டை பார்ப்பார்கள். இரண்டாம் வீட்டை பார்த்தால் இவர்கள் குணத்தை அங்கே கொடுப்பார்கள். இவர்கள் குணத்தை அங்கே கொடுத்தால் அது செல்லுபடியாகும். அதன்படி அந்த ஜாதகன் நடப்பான். ஆக லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்து எட்டாம் வீட்டில் சனியும் புதனும் இருந்து அவர்களை பார்த்தால் அவர்கள் பார்ப்பார்கள். ஏனென்றால் எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. எட்டாம் இடத்தில் இருந்தால் இரண்டாம் இடத்தை பார்த்துத்தான் தீர வேண்டும். இப்படி பார்க்கின்ற காரணத்தால் அவன் பணத்தின் மீது அளவற்ற பிரியம் கொண்டு ஈயாத கொடுக்காத கஞ்சனாக இருப்பான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் செயல்பட்டு ஒரு புது வழியில் சென்று பணிபுரிந்து வேண்டிய லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் ஒரு நற்பெயரை இன்று நீங்கள் பெறுவீர்கள். செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நிறைவுறச் செய்ததால் இந்த நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உங்களை கண்டு கொள்வார் இல்லை, அலட்சியப்படுத்தப்படுவீர்கள். மறுபாதி விழுந்து விழுந்து கவனிப்பார்கள் உங்களை. அதி முக்கியமான நபர் என்று சொல்லத்தக்க வகையில் அந்த கவனிப்பு இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, அழைத்து மகிழ்வார்கள். மறுபாதி உங்களை ஒதுக்கி மகிழ்வார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற பகை வரும், கவனம். நீங்கள் எதிர்பாரா தேவையற்ற பகை வரும். மறுபாதி சில நல்ல உறவுகள் மலரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, கடைசி வரை போராடி நீங்கள் நினைத்ததை பெறும் நாள் இந்த நாள். இன்றைய உங்களது முயற்சி சாதாரண முயற்சி அல்ல, நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு பேச்சு உத்தமமான பேச்சு. உண்மையும் உண்டு, தன்மையும் உண்டு இன்று உங்கள் பேச்சில். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்களே தனியாக அமர்ந்து யோசித்து சுயமாக ஒரு முடிவெடுத்து அதில் உறுதியாக நின்று விரும்பியதை பெறும் நாள் இந்த நாள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கும். அது பேச்சாகவும் செயலாகவும் இருக்கும், நன்மையை செய்யும். மகர ராசி அன்பர்களே, பேசுவோர் பேசுகின்ற விதத்தில் பேசினால் பெற நினைத்ததை கண்டிப்பாக பெறுவார்கள். நீங்கள் பெறுவீர்கள் இன்று.
கும்பராசி அன்பர்களே, சாதாரண பலனில் உங்களுக்கு விருப்பமில்லை. நீடித்த பலனை தருகின்ற விஷயத்தில் அக்கறை செலுத்தி அதை திறம்பட செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த லட்சியத்திற்கு இன்று உங்களை நீங்கள் ஒப்படைப்பீர்கள். கணிசமான லாபமும் உண்டு, புண்ணிய செலவும் இன்று உண்டு. மொத்தத்தில் இது இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தரும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.